சீனாவில் மறுபடியும் கோவிட் வைரஸ் மாதிரி ஒரு வைரஸ் பரவிக்கிட்டு இருக்காம்ல, அதனுடைய தற்போதைய நிலை என்ன, WHOவினுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுது, என்ன அவங்க எதுவுமே பேசாமல் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்குள்ளே இருக்கும். நம்ம பக்கத்து மாநிலமான கேரளாவிலேருந்து என்ன அறிவிப்பு வந்திருக்கு, பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானா அப்படிங்கிற மாநிலம் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டுக்குள்ளே என்ன அடங்கியிருக்கு, அப்போ india அலர்ட் ஆயிருச்சா, இந்தியாவில் மறுபடியும் ஒரு pandamic சுச்சுவேஷன் உருவாக போதா, மறுபடியும் நம்மளை எல்லாம் வீட்டில் இருந்து உட்கார வச்சு வேலை வாங்க போகிறாங்களா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த HMPVயை பற்றிய விஷயங்கள், இப்போ அதனுடைய லேட்டஸ்ட் update, இதை பற்றி இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தாண்டி china தானே இதுக்கு காரணம், அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டையும் சேர்த்து வச்சு பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. HMPV human metapneumovirus, இந்த வைரஸை பற்றிய பேச்சுக்கள் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கு. காரணம் என்னென்னா, அது எந்த நாட்டிலிருந்து வெளியில் வந்ததுன்னா சைனாலேருந்து வெளியில் வந்தது. இடையில ஆஸ்திரேலியாவை பற்றி வெளியில் வந்த அந்த 300க்கும் மேற்பட்ட வைரஸை பற்றி ஒரு பயம் வாயை திறக்கலை. ஏன்னா அதை ஆஸ்திரேலியாவிலேருந்து தானே வந்துச்சு, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, சின்ன வைரஸாக இருக்கும் அப்படின்னு விட்டாங்க. இப்போ சைனாலேருந்து ஒரு வைரஸ் அப்படின்னு சொன்ன உடனே 50 பேரும் பயப்படுறாங்க, மறுபடியும் மூக்குக்கு மேலே வந்து முகமுடியை போட்டு விட்டு நம்மளை சுத்த விட்டுருவாங்க போல் அப்படின்னு. ஸோ இந்த பயம் வந்து உங்களுக்கு இருக்கும், எனக்கு நிறையாவே இருக்குது. ஏன்னா நான்லாம் கோவிட் வைரஸால் பாதிக்கப்பட்டவன் தான். ஸோ இப்படிப்பட்ட நிலையெல்லாம் வந்து இந்த HMPV வைரஸுங்கிறது எப்போ வந்தது அப்படின்னு கேட்டால் 2001ஆம் ஆண்டுலேருந்து இருக்குங்கிறாங்க. அப்போ 2001ஆம் ஆண்டுலேருந்தே உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இந்த வைரஸ் பற்றிய பேச்சுக்கள் தான் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்களா? அப்போ அது ஒரு சாதாரண வைரஸ் தானே, அது வந்து 23 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுல்ல, அப்போது அதனோட வீரியம் கம்மியாக இருக்கும்ல. ஏன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கொரோனாவுடைய வைரஸே பாதிப்பு கம்மியாக தான் இருக்குது, இப்போ கம்மியாக தொடங்கிருச்சு, அது பழகிட்டோம்ல. அப்போ 23 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்த HMPV வைரஸை பற்றிய பேச்சுக்கள் இப்போ ஏன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி. இதுக்கு காரணம் சைனாவிலேருந்து வெளியில் வந்த வீடியோ, சைனா மக்கள் வெளியிட்ட வீடியோ. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுடைய எமர்ஜென்சி இடத்துலையும் நின்றுக்கிட்டு அதிக மக்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளோடு அவங்க வந்து அந்த இடத்துல நின்ற காட்சிகள் தான் அதிகமான அளவில் ஷேர் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் தான் இங்கே பெரிய அளவில் பிரச்சனை. ட்விட்டர் தான் வந்து அந்த வீடியோக்களை அதிகமான அளவில் ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. ஸோ என்னடா இது நடக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது தான் ரொம்ப ஷாக்கான ரிப்போர்ட்டு. சரி, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும்போது சீன கவர்மெண்ட் ஏன் வாயை திறக்க மாட்டுறாங்க, தேசிய தொற்று நோய் பேரிடராக இதை அறிவிக்கணும் அப்படின்னு WHOவுக்கு ஏன் அவங்க ரிப்போர்ட் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி தான் ரொம்ப சத்தமே இல்லாமல் இருக்குது. சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சைட்லேருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிருக்காங்க. அதாவது mao நிங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க தான் ஸ்போக் பர்சன், சீனாவினுடைய அந்த ஃபாரின் மினிஸ்ட்ரி ரிலேட்டடான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறது அவங்க தான். ஒன் ஆஃப் the health மினிஸ்டர் சைடில் உள்ள லிங்க்கும் அவங்களுக்கு இருக்குது. அவங்க தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, சீனாவில் எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து வழக்கம் போல் நீங்கள் எங்களுடைய சுற்றுலாத்துறையை நீங்கள் ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் எதை யோசிச்சு பார்க்குறீங்க? சீனாவில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு ஒரு ஃபாரின் மினிஸ்டர் சொன்னார்னா அதை அப்படியே ஏற்றுக்க முடியுமா? கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய காட்சிகள் தான் நமக்கு பயமுறுத்தக்கூடியது. அப்போ இது ஏதோ ஒரு நகரத்தில் மட்டும் நடந்ததா அப்படிங்கிற அடுத்த கட்ட தேடுதலுக்கு போனோம். அப்போது அங்கிருந்து நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் ஃபஸ்ட்டு பெய்ஜிங் அந்த மாகாணத்துலையும் பயங்கரமாக வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ஹெப்பி அந்த மாகாணத்துலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. டியாஜின் இந்த இடத்துலையும் ஷானி அப்படிங்கிற இடத்துலையும் அதிகமான அளவில் பாதிப்பு. இதெல்லாம் தாண்டி சீனாவுக்கு பக்கத்து தேசமாக இருக்கக்கூடிய mangolia அப்படிங்கிற அந்த செங்கிஸ்தான் வாழ்ந்த நாடு இருக்குல்ல, அது வரைக்கும் இந்த hmpv virus வந்து பரவி பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் இங்கே பயமுறுத்தக்கூடிய வகையிலான செய்தி. ஒரு இடத்துல இருந்து அதே இடத்துலையே அது இருந்துச்சுன்னா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. சீனாவை பார்த்து நம்ம பரிதாபப்படலை, நமக்கு அது வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு போதி தர்மன் இங்கிருந்து போனார்ல, அந்த மாதிரியான கதை தான் இப்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ அப்போது lockdown போடுங்கப்பா அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரத்தில் ட்ரேடு உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள், டூரிஸ்ட்டு உள்ளிட்ட விஷயங்கள் இதெல்லாம் பாதிக்கப்படும், வர்த்தகம் பாதிக்கப்படும்னு எல்லா நாடுகளும் பயந்துட்டு இருக்காங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளம். ஸோ china கவர்மெண்ட்டும் ஷி ஜின்பிங் வந்து 2025 தொடக்கத்தில் கரெக்டாக நியூ இயருடைய ஸ்டேட்மெண்ட் அவருக்கு என்ன தெரியுமா சொல்லியிருந்தார்? நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். நானே வந்து ஒரு வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அதாவது அவர் கொடுத்த அறிவிப்பு என்ன சொல்லியிருந்தாருன்னா, china 2025 ஒவ்வொரு நாளையுமே சவாலோடு தான் எதிர்கொள்ளப் போகிறது. ஹாப்பியாக எதிர்கொள்ளப் போகுதுன்னு சொல்லலை, சவாலோடு தான் எதிர்கொள்ளப் போகிறது. சீன மக்கள் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். அந்த டயத்தில் அவர் தைவானை பற்றி பேசியிருந்ததுனால அதை பற்றி பெரிய அளவில் இந்த மாதிரியான பின்னாடி pandamic லாம் இருக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. அவர் தைவானை வந்து முழுவதுமாக நாங்கள் கைப்பற்றுவோங்கிற சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான் worldnews follow பண்ணக்கூடிய நம்ம வந்து பெருசாகணும். பார்த்தா அதுக்கு பின்னாடி இவ்வளோ ரகசியங்கள் இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் அட பாவி நீ அதை நினச்சி தான் சொன்னியா அப்படிங்கிற அளவுக்கு இப்போ நம்ம யோசிக்க வைக்க வேண்டிய இருக்குது இல்லையா? அப்போது ஒவ்வொரு நாளும் சவாலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும்னா 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை தான் இது பாதிக்குது. அப்போது இந்த 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அதிகமான அளவில் இருமுறாங்க, மூச்சு திணறல் ஏற்படுது. ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அவங்க மூச்சு விடுறதுக்கே நம்ம ஆக்சிஜனை தேடி அலைஞ்சோம்ல, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த நாட்டில் உள்ள மக்கள், குழந்தைகள் தள்ளப்பட்டிருக்காங்க. நிறையா பேருக்கு இந்த hmpv வைரஸ்னால ஆஸ்துமா பாதிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ புதிதாக இங்கே முளைச்சிருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது கண்டினியூஸாக ஒருத்தர் காஃப்லேயே இருப்பார். நீங்கள் ஒரு இந்த வியாதி எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டால் 6 days இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 6 நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு வியாதி தான் இது. அதுக்கப்புறம் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் மெடிசன் கிடையாது.
இந்த இருமலுக்கான மெடிசன் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது இருமல்ங்கிறது சளிங்கிறது எவ்வளவு பெரிய வியாதிங்கிறத இன்றைக்கி தேதிக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம சாதாரணமாக விட்டுறக்கூடாது, அதை ரொம்ப ஸ்பெஷல் கேராக எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. WHOவினுடைய ரிப்போர்ட் என்ன prasath ஆச்சு அப்படின்னு அடுத்த கேள்வி நம்ம கேட்கலாம். ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை பற்றி ஏன் கண்டுக்காமையே இருக்காங்க? china வில் இவ்வளோ பெரிய கிரைசிஸ் ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி ஏன் வந்து WHO வந்து ரிப்போர்ட்டே கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு கேட்டால், WHO இதை தேசிய தொற்றுநோய் பேரிடராக அறிவிப்பதற்கு தயாராக இல்லை. காரணம் என்னென்னா, சீனாட்டை இருந்து எந்த ரிப்போர்ட்டுமே அவங்களுக்கு கிடைக்கல. ஒரு நாடு WHOட்ட ரிப்போர்ட் பண்ணணும், எங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, எங்களுக்கு நிதி கொடுங்க, எங்களுக்கு வந்து மெடிசன் கொடுங்க அப்படின்னு இவங்க கேட்டால் தான் அவங்க கொடுப்பாங்க. இல்லாட்டி இது மாதிரியான சுச்சுவேஷன் வந்து தொலைக்காட்சி செய்திகளை வச்சு WHO டைரக்டாக வந்து அவங்களுடைய அதிகாரிகள் கேட்டுப்பாங்களே தவிர அஃபீஷியலாக இது தேசிய பேரிடராக அறிவிப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை அப்படின்னு WHO சைட்லேருந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சரி, இதனால் இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? ஏன்னா விண்டர் சீசனில் தான் இது அதிகமாக பரவுங்கிறாங்க. இப்போ குளிர்காலம் வந்து china வில் அதிகமாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து மார்கழி மாதம் இப்போ தான் வந்து தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்குது. தை மாதம் இனிமேல் தான் தொடங்க போகுது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நமக்கு வந்து வியாதி பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இந்தியாவினுடைய கேட்டு வந்து மூடப்படுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. இதுக்கு டைரக்டர் இந்தியன் ஹெல்த் வெல்ஃபேரினுடைய டைரக்டர் atulgoel அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை இந்த இடத்துல பேட்டியாக கொடுத்துருக்காங்க NDTVக்கெலாம். அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இந்தியாவுக்கு இது pandamic வந்து ப்ராப்ளம் இருக்காது, india வந்து எதையும் தாங்கக்கூடிய தட்பவெப்பநிலை உடையது, மக்களும் வந்து பெருந்தொற்றெல்லாம் சமாளித்து வெளியில் வந்துட்டாங்க, மறுபடியும் ஒரு முறை முகமூடி போட வேண்டிய அவசியம் இருக்காது, சின்ன சின்ன காய்ச்சல் லேசான தொற்று அப்படிங்கிறது அங்கங்கே இருக்கும், ஆனால் அதற்குள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம், வராது அப்படிங்கிற உறுதிமொழியை நம்மளால் கொடுக்க முடியாது, வந்தது அப்படின்னா தயாராகிறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்தியாவில் இருக்குது. பட் வந்து இந்தியாவினுடைய கேட்டை க்ளோஸ் பண்ணுறது ரிலேட்டாக கவர்மெண்ட் தான் முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்லியிருக்கார். அதை தாண்டி வந்து செய்தியாளர்கள் வந்து அப்போ கேட்டை மூட வேண்டிய தேவை இருக்கா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்குறாங்க. இந்தியாவினுடைய கேட்டை மூடுவதற்கான தேவை அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்லை. ஸோ china விலிருந்து இந்தியாவுக்கும் இந்தியாவிலிருந்து சீனாவுக்கும் போக்குவரத்து அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது, டூரிஸ்ட் வந்து போயிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி முடிக்கிறார். தெலுங்கானாவினுடைய பப்ளிக் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இருக்காங்கல்ல, ஹெல்த் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்காங்க. 4ஆம் தேதி, ஜனவரி மாதம் 4ஆம் தேதி இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வெளியாகிருக்கு. india கவர்மெண்ட்டே வந்து எந்த விதமான பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் வெளியிடலை. பட் அஃபீஷியல்ஸ் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. பட் தெலுங்கானாவில் இருந்து வெளியாகக்கூடிய அந்த ரிப்போர்ட் ப்ரெஸ் ரிலீஸ் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எதை நீ செய்யணும் எதை நீ செய்யக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மக்கள். ஏன்னா இங்கே pandamic இருக்கா, கோவிட் மாதிரியான ஒரு வைரஸ் வரப்போதா அப்படிங்கிறது ரிலேட்டடாக சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லணும். So as a state government சைட்லேருந்து நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, பரவி வரக்கூடிய தொற்று நோய்களில் இருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கான வழிகள் என்ன? கைகளை நன்றாக சோப்பு போட்டு கழுவுங்கள் 20 வினாடிகளுக்கு. போகும்போது முகமுடி அணிந்து கொள்ளுங்கள். ஒருவர் இன்னொருவரை தொடாமல் பேசுங்கள். தும்மல் வந்தது இருமல் வந்தது அப்படின்னா வாயை பொத்திக்கிட்டு இருமுங்க அப்படிங்கிற விஷயங்கள். சுடு தண்ணி குடிங்க, இந்த பச்சை தண்ணியை வந்து குடிக்கிறது நிப்பாட்டிருங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க. தண்ணி மூலியமாக அதிகமாக பரவக்கூடிய வியாதிகள் முக்கால்வாசி வந்து கொசு மூலியமாக அதிகமாக வியாதிகள் பரவுது. ஸோ கொசுவிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கான வேலைகளை செஞ்சுக்கோங்க, மாநில அரசு உங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு தெலுங்கானா மாநிலம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு சைட்லேருந்து இன்ன வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல. பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவிலேருந்து இதே மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை அந்த கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அதிகமான அளவில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களும் சவுத் சைடில் தயாராகிட்டாங்க, தெலுங்கானாவும் கேரளாவும். நம்மளும் இதற்கு தயாராகணும். எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு விழிப்போடு நம்முடைய உயிரை காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அது அரசினுடைய கடமையும் தான். அதை சரிவர செய்வாங்க அப்படிங்கிறத நம்பி அவர்களோடு இணைந்து பயணிப்போம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.